அண்ணா, சூறாவளி வருதுண்ணே.
என்னடா சொல்ற?
சுனாமி வருதுண்ணே.
என்னடா உளற?
ஐயோ அண்ணா, ரெண்டு சேர்ந்து வருதுண்ணே.
அவன் பேரு
ஞாபகம் இருக்கு மாமா.
முதல்ல நான் வெள்ளை வேட்டி கட்டி மீச வச்சிருக்க எல்லாரையும் ஆம்பளையா ஏத்துக்கிறது இல்ல.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
அர்ஜுன் சம்பத் மாதிரி நெஞ்சில பட்டதை நேர்பட பேசுறவரை தான் ஆம்பளையா நான் ஏத்துக்கிறது.
டேய், சர்க்கஸ்ல கிளி கூட திறந்து விடுற மாதிரி இருக்கானடா. டேய், ரொம்ப கத்தாத, அண்டை கக்க நினைச்சு உன்னை யாராவது சுற்ற போறாங்க. அறிவு கட்டவனே.
பாரதிய செத்ததுக்கு அப்புறம் கொண்டாடுறோம். இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா அந்த மனுஷனை நல்லா பாத்துக்கோங்க.
நோ கதையாகுது இது.
இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் சொன்னா பாரத பிரதமர் என்னன்னு கேட்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்திருக்கான்ல, அதுதான் திறமை, அதுதான் திறமை.
அட பேய்க்கு போற, ஏன்டா அப்படி கத்துற?
ஒரு ஒரு நிமிஷம் இடைவிடாத ஒரு கைத்தட்ட அந்த மனுஷனுக்கு கொடுக்கலாமா? பத்தல.
ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு கிளாப்ஸ், பயங்கர கிளாப்ஸ் விசிலுங்க.
தட்டுறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு நல்லா இருக்கிறதுக்கு, இன்னொன்னு ஒன்றையாச்சும் விடுறா விடுறா விடுறா. இது இதுதான் அவர் சம்பாதிச்ச சொத்து. நான் உங்கள்கிட்ட சொல்றேன், செருப்பை காலில் போடுங்க, சிரிப்பை வாயில போடுங்க, லைஃப் நல்லா இருக்கும்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்ச? அங்க தானே படிச்ச?
அப்பா அந்த அந்த அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க போட்டோகிராஃபருக்கு. இருபத்தஞ்சு போட்டோ எடுத்துட்டாரு, வளைச்சு வளைச்சு எடுக்கிறாப்புல. இதெல்லாம் யூடியூப்ல போட்டுருங்க ஐயா, போட்டுருங்க ஐயா யூடியூப்ல.
இப்படி ஆயிட்டா யூடியூப் பைத்தியம்டா. ஓஹோ.
நானே கேக்காட்டியும் ஒன்றும் தப்பு இல்லை. நேத்தி கூட ஒரு கூட்டத்தில் கேக்குதானே, கேட்கல சௌரியமா இருக்குன்ட்டாங்க.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
பதிமூணு வயசுல மேடைக்கு வந்தேன், ஐம்பது வயசாயிருக்கு. கடவுள் போட்ட பிச்சை ஒரு ஆறாயிரம் கூட்டம் பேசியிருப்பேன், ஒரு முப்பது நாடுகளுக்கு போயிருப்பேன். அங்கே பேசாதீங்க, வீட்டில் பேச முடியலன்னு தான் நான் இங்கே வரேன்.
ஓ, அப்படி ஒரு வியாதி உனக்கு?
பிள்ளையார்பட்டியில் நான் போய் பிச்சை குருக்கள் நிற்கிறாரு, நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து வந்திருக்கிறத கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, வரிசையில் நிற்கிறாங்க.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இப்போ யார் வீட்லயாவது சாமி கும்பிட போகணும்னா எவ்வளவு ஏற்பாடுகள் நடக்குதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்க. ஐயோ அதுவா வருதுயா, நீங்க சிரிச்சு என்னைய மாட்டி விட்டுறாதீங்க, போட்டுறாதீங்க யூடியூப்ல.
அழுதுகிட்டு சொல்றேன்டா தாத்தா, டே வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, டே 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 உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன்.
இதெல்லாம் நம்ம பேச முடியாது, பேசிட்டு நான் வீட்டுக்கும் போக முடியாது.
பயப்படாத, பயப்படாதடா.
நான் இந்து தர்மம் அது இதுன்னா எனக்கு ரொம்ப அப்படியே இப்போ உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணிய நலையில் சோதியன் அம்பலத்தாடுவான். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணிய நலையில் சோதியன் அம்பலத்தாடுவான்.
படிக்காட்டி நீ மேல தான்டா.
சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்படுத்தும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
அந்த கிணப்புலயும் ஏதோ ஒன்று இருந்திருக்கல.
இன்னொன்னுங்க, இந்த மோடியை பத்தி இவங்களை மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. இந்த நாடு நாசமா போகாம நல்லா இருக்கணும்னு நினைச்சா மோடி இன்னும் நாற்பது வருஷத்துக்கு இருக்கணும்.
என்ன சொல்றா?
மோடி இன்னும் நாற்பது வருஷத்துக்கு இருக்கணும்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
எனக்கு என்ன வயசாகி போயிடுச்சு நினைச்சா?
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
முதல்ல நீங்க இந்துன்னா என்ன செய்யணும்? முதல் விஷயம், நம்ம சமய சின்னத்தை எந்த கூட்டத்துக்கு போனாலும் தைரியமா பூசணும்.
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா?
இந்த பாருங்க, சந்தனம் குங்குமம், தலைவன் பட்ட ஹைவேஸ் ரோடு மாதிரி.
ஹைவேஸ் ரோட்ல புளிய மரத்துக்கு நம்பர் போட்ட மாதிரி போட்டுருக்கான் பாருங்க.
சும்மா நம்ம மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீரு, திருநீரை பூசுங்க.
பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
இப்ப எனக்கெல்லாம் பேச்சை தவிர ஒன்னும் தெரியாது. ஆனா கடவுள் போட்ட பிச்சை பேச்சுனாலதான் நான் பேசி இனோவா காரை வாங்கியிருக்கேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பேசலாமா சார்?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை மணிக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு கேட்கிற ஒரே கூட்டம் இந்து மக்கள் கட்சியா தான் இருக்க முடியும்.
Okay ji, okay ji.
Sir, China நேத்துக்கு ஊடுருவல் சார், போய் தடுத்துட்டோம் சார். நம்ம முடியுதா? பாகிஸ்தான்ல பத்து வருஷமா பேச்சே காணுமே.
என்னடா கற்பனை உலகத்துல இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா?
உலக நாடுகள்லாம் வரைபடத்துல இருந்தது, நம்ம மட்டும் திரைப்படத்துல தானே இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டுல திரைப்படம் எல்லாரும் எடுக்க முடியாது. ஐயோ, அதுவா வருது.
மாமா கோவம் வந்துருச்சு.
இதெல்லாம் பேசினா நம்மள பிபி பேஷண்ட்டுங்கிறாங்க.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேல எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் எல்லாரும் நிமிந்தே உட்காரலாம். இது ஒரு வகுப்பறை மாதிரியே மாத்த போறேன்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்து தமிழ்.
அவன் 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 வேலையை செஞ்சா நம்ம சமயமும் நம்ம மதமும் நம்முடைய இனமும் எல்லாம் நல்லா இருக்கும்பா.
கக்கூஸ் கழுவணும்.
இந்த அமைப்பு நல்லா இருக்கணும்னா அவன் அவன் அவனால முடிஞ்ச வேலையை செய்யும்.
வண்டலூர் ஜூல வேலை காலியாகுதான், போறியா? என்ன வேலை குரு? புலிக்கு.
I'm waiting. Wait பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
It's my feeling ஃபீலிங்கண்ணா. கட்சியில சேரணும்னு வீட்ல சொன்னேங்கண்ணா.
விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா.
என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா.
கொலையா கொன்றுப்பானே.
அதுதான் இல்ல.
ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
பாரா
ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா. எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறனா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா உஃப்னு.
எப்படி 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 எப்படி
உஃப்னு.
நானா சிரிக்கிறேன்?
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறனா எல்லா கட்சியையும் ஊதுறனா உங்களனா முதலமைச்சர் ஆக்குறனா.
முடியுமாடா உன்னால?
ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறனா.
நான் அவரனும் இல்லையோ, நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா கேன கிறுக்கா.
தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா தளபதி விஜய் அண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது.
டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன். எதுக்குடா இங்க வந்தீங்க?
கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற
பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும்
இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கம்.
வணக்கம் சார்.
அன்பு பாட்டாளி சொந்தங்களே, இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல்.
இன்னைக்கு கனி இருக்கிற பொசிஷன் வெரி டேஞ்சரஸ் பொசிஷன்.
இருபத்தி ஆறிலே தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் உறுதியாக நடைபெறும். பக்கத்தில் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி நான் சென்றேன், அங்கே பார்த்தேன். அறுபத்தி ஐந்து பேர் தமிழக அரசால் முதலமைச்சரால் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் நாளை விக்கிரவாண்டியிலும் நடக்கலாம்.
இது எங்க போய் முடியும்னு யாருக்குமே தெரியாது.
அவன் பாக்குறத விட நீ விளக்குறது ரொம்ப பயங்கரமா இருக்கடா.
அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, ஜாதி மதம் இனம் எதுவும் பார்க்காதீங்க, உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள்.
எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது தமிழ்நாடு, எவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும். ஆனால் அதைத்தான் நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எங்க பொறுமைக்கும் எல்லாம் இருக்கிறது.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
சட்டத்தை நாங்கள் மதிக்கின்றவர்கள். என் தம்பிகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்னால. என் தம்பிகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்னால.
சாப்பிடுறா.
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது, அறிவு கட்ட வேணாம்.
கண் அசைச்சா போதும், சொல்லக்கூட வேண்டாம்.
எப்படி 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 நல்லா கண்ணு காட்டுறப்பா நீ.
சொல்லக்கூட வேண்டாம். ஆனாலும் நாங்கள் சட்டத்தை கட்டுப்படுத்துவோம். சட்டத்திற்கு உட்பட்ட நாங்கள் செயல்படுவோம்.
எங்க கிட்ட வேணாம் அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
நாளைக்கு என்ன செய்வாங்க அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளை அடைச்சி வச்சு
டேய் குரா குரா
நீங்க திமுக ஓட்டு போடலன்னா உங்க பொண்ணு பிள்ளைங்களை அடைச்சு வச்சு போய் ஏதாவது செஞ்சிடுவோம்னு மிரட்டுவாங்க. அந்த நிலைக்கும் அடுத்த தேர்தலில் போவாங்க.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
எங்களுடைய இனமான காவலர் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை செய்து கொண்டு இன்று எண்பத்தி ஆறு வயதிலும் ஒரு மாற்றத்தை தாருங்கள் என்று சொல்லுகின்ற எங்களுடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா.
பேர் என்ன?
மருத்துவர் ஐயா.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
இன்று தமிழக முழுவதும் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.
போறியா நெத்தில புட்டு வச்சுடுவா.
போயிடுறேன் போயிடுறேன்
போடா.
தமிழக மக்கள் மனதிலே திமுக ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் இருக்கின்றார்கள், கோபத்தில் இருக்கின்றார்கள். அந்த கோபத்தை எங்களுக்கு வெற்றியை கொடுங்கள்.
அவர் மேல காட்டுற வெறிய பூரா ஏன் மேல வெளுத்து கட்டு, உன் கோபத்தை பூரா ஏன் மேல குத்தி கொதறி தள்ளு.
முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே பொய்யை சொல்லி வருகிறார். அமைச்சர்கள் மட்டுமல்ல, முதலமைச்சர் சொல்லி வருகின்றார்கள்.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 ரெஃப்ரி, அவன் தான் பொய் சொல்றான், அவன் தான் பொய் சொல்றான் ரெஃப்ரி.
ஒரு பக்கம் திமுக உடைய பணபலம், நம் பக்கம் இருப்பது கூட்டணி பலம்.
மதம் கொண்ட யானை,
மதம் கொண்ட யானை இருக்குடா.
திமுக வெற்றி பெற்றால் திமுக உடைய வேட்பாளர் நல்லா இருப்பாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லா இருப்பீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும்.
என் பக்கம் திருப்பி சொன்னா நீதி வாழும், அவன் பக்கம் திருப்பி சொன்னா நீதி.
மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
ஆறாது இட்லி எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.